பாண்டாக்கள் சீனாவை தாயகமாக கொண்ட கரடிகள். பாண்டாக்கள் ஒரு நாளைக்கு 30 கிலோ வரை மூங்கில் உண்ணும். பாண்டா பற்களின் மூலம் பூமியின் காந்த புலங்களை உணரும். பாண்டா குட்டிகள் பிறக்கும்போது வெறும் 100 கிராம் எடைதான் இருக்கும். ஆனால் ஒரு வருடத்திற்குள் 500 மடங்கு வளர்ச்சி அடையும். பாண்டா கரடிகள் பெரும்பாலும் பிற விலங்குகளிடமிருந்து தப்பிக்க மரத்தின் கிளைகளில் தூங்குகின்றன. பாண்டா மனிதர்களை விட 10 மடங்கு சிறந்த மணம் உணரும் திறன் கொண்டது. பாண்டாக்கள் 10 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள வாசனையை கூட கண்டறியும். பாண்டா மூளையின் 40% வாசனை உணர்வுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. மனிதருக்கு 5% மட்டுமே. பாண்டாவிற்கு 300 மில்லியன் வாசனை ஏற்பிகள் உள்ளன. மனிதருக்கு 40 மில்லியன் மட்டுமே. பாண்டாக்கள் -10 டிகிரி செல்சியஸ் குளிர்நிலையில் கூட உயிர் வாழும். உலகில் உள்ள மொத்த பாண்டாக்களின் எண்ணிக்கை 2500ஆக குறைந்துள்ளது. தாய் பாண்டாக்கள் குட்டிகளை குறிப்பிட்ட ஒலியால் அழைக்கிறது. பாண்டாக்கள் 11 வகையான குரல்களை எழுப்பி தகவல் தொடர்பு கொள்கின்றன.